வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். லட்சுமி குட்டி, ஆண்டாள் உன்னை பத்தி தான் இப்படி பாடியிருக்காங்க தெரியுமா? என்ன லட்சுமி இப்படி படுத்திருக்க? உன்னோட கண்ணுக்குட்டிக்கு பால் தர வேண்டாமா? எழுந்துருமா, எழுந்துரு, எழுந்திருக்கண்ணே. ஐயோ, இது என்ன? லட்சுமி வாயெல்லாம் ஒரே நுரையா இருக்கு. பூச்சி கீச்சி ஏதாவது கடிச்சிருக்குமா? அப்பா, அப்பா, அப்பா!
என்னதாயே, என்ன பண்ற?
அப்பா, அப்பா, இங்க பாருங்கப்பா, நம்ம லட்சுமியை பாருங்கப்பா, வாயெல்லாம் ஒரே நுரையா இருக்கு.
என்னாச்சு? அட கடவுளே, இது என்றது? இந்த காலை நேரத்துல எந்த மாட்டு வைத்தியரும் வரமாட்டாரு.
ஐயோ, லட்சுமிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
லட்சுமியால எழுந்து நடக்கவும் முடியாத போல தோணுது.
லட்சுமி,
யாரையாவது கூட்டிட்டு வர்ற. கட்ட வண்டியை கூட்டியாந்து லட்சுமியை மாட்டாஸ்திரிக்கு எடுத்துட்டு போவோம்.
அப்பா,
டே மாணிக்கம், முனுசாமி, இவளத்தால வாங்கடா, வாங்க.
லட்சுமி, லட்சுமி, லட்சுமி.
வாங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
நான் பூமிகா. டாக்டர், லட்சுமிய நான் தான் வளர்க்கிறேன். ரொம்ப நல்ல மாடு டாக்டர். நான் அத அம்மாவா நினைக்கிறேன், எங்க வீட்டு லட்சுமியா நினைக்கிறேன், என்னோட தாயா நினைக்கிறேன் டாக்டர்.
ஆமா டாக்டர், லட்சுமிக்கு தீனி போடாம பூமிகா சாப்பிடவே மாட்டா. லட்சுமி கண்ணு போட்ட நேரம் பூமிகா மாட்டு கொட்டாயில மணிக்கணக்கா அழுதுட்டு காத்திருந்தா.
இருங்க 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 இருங்க, பதட்டப்படாதீங்க. உங்க மாடு, ஐ மீன் லட்சுமி, பிளாஸ்டிக் கழிவுகளை நிறைய தின்னு இருக்கு.
ஐயோ
உணவு குழாயில அந்த பிளாஸ்டிக் குப்பை, அப்புறம் அந்த பேப்பர் கப்பு எல்லாம் போய் அடைச்சிட்டு மூச்சு முட்டி. நான் நினைக்கிறேன் நீங்க மேய்ச்சலுக்கு விட்டு இருக்கப்போ அங்க கிடந்த பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் தின்னுட்டு.
Doctor, doctor,
I am sorry, உங்க லட்சுமி செத்து போச்சுமா.
டாக்டர்.
இந்தாங்க, அது கழுத்துல கட்டியிருந்த சலங்கப்பட்டி.
லட்சுமி, லட்சுமி.
உள்ள வரலாங்களா?
அப்பா தோட்டத்துக்கு போயிருக்காரு. நீங்க உள்ள வாங்க.
<laughs> அம்மாடி, எங்க வாசல்லையே துரத்திடுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, பயப்படாதீங்க. நான் உங்க அப்பாவை பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
நீங்க யாருன்னு தெரியலையே.
ஏன் தெரிஞ்சாதான் உள்ள விடுவீங்களோ? சாரிங்க, நான் ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு பேசுறேன் இல்ல. அன்னைக்கு வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ல நீங்க அழுத அழகு இருக்க, அப்பப்பா என் மனசுல, சாரி, என் காதுல ஒளிச்சுக்கிட்டே இருக்கு.
ஓ, நீங்க அங்க இருந்தீங்களா?
எஸ், என் டைகருக்காக.
என்ன டைகரா? புலி வளர்க்குறீங்களா?
நோ நோ, புலின்னா எனக்கு கிளி. சாரி, கிளி. நான் சொன்னது என்னோட வளர்ப்பு நாய் டைகர். ஊசி போட வந்திருந்த உங்க லட்சுமியோட கதையெல்லாம் கேட்டேன்.
லட்சுமி, லட்சுமி.
பூமிகா, கடந்து போனதை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கவே கூடாது. ஒரு பசு போன என்ன, உங்களால ஒரு கோசாலையே உருவாக்க முடியும். முதல்ல என்ன நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேரு ஆகாஷ். இந்த ஊர் பேங்க்ல பிரான்ச் மேனேஜர். நாங்க விவசாய கடன் எல்லாம் தர்றோம்.
கடனா? நான் கேட்கலையே.
நீங்க கேட்கல, ஆனா நான் சாரி, நாங்க தர்றோம். நம்ம ஊர்ல சுற்றுச்சூழலை பத்தி விழிப்புணர்வு யாருக்குமே இல்ல. உங்களை மாதிரி விவரம் தெரிஞ்சவங்க, படிச்சவங்க ஹெல்ப் பண்ணினா நிறைய சாதிக்க முடியும்.
பேங்க் தம்பியா? அட வாங்க தம்பி வாங்க. அன்னைக்கு மாட்டாஸ்திரியில தான் சந்திச்சோம்.
ஆமா,
என்ன தம்பி விசேஷம்?
எனக்கு பூமி வேணும்.
என்ன சொல்றீங்க தம்பி?
இப்படித்தான் சில சமயம் நான் உளருவேன். மன்னிச்சுக்கோங்க பூமிகா. அதாவது உங்க மகளோட ஹெல்ப் வேணும்னு சொன்னேன்.
அட நீங்க ஒண்ணு தம்பி, பொழுதுனிக்கு லட்சுமி நினைச்சு அழுதுகிட்டே இருக்குது.
ஐயோ.
விவசாயம் படிச்ச பொண்ணு படிப்பை பாதியிலேயே நிறுத்தி போட்டு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு வந்ததுதான்.
ம்
என்ற சம்சாரம் இறந்த பிறகு நான் தனியே இருக்கேன்னு எனக்கா இங்கேயே தங்கிடுச்சு.
ம் சரி,
அவளுடைய பொழுதுபோக்கே லட்சுமி தான். லட்சுமியை நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்குது. அதுவும் தனியாத்தான் தவிக்குது.
ஒரு துணை போனா இன்னொரு துணை வராமலா போகும்.
அதாவது மனசு வேறு வழியில திருப்பணும்னு நான் சொன்னேன். இந்தாங்க விளம்பர போஸ்டர். அந்த விளம்பர வாசகங்கள் பிரசுரங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
எடை போடணுமா தம்பி?
அப்பா, கொஞ்சம் அவரை பேச விடுங்க. நீங்க சொல்லுங்க சார்.
மேடம், இந்த சாறு நீரு மோரு இதெல்லாம் வேண்டாம், சும்மா ஆகாஷ்னு கூப்பிடுங்க.
இந்த மேடம் எல்லாம் வேண்டாம், பூமிகானே கூப்பிடுங்க.
ஆடாடா, என்ன மணி இது? ஐயாவை பேசோடு, நீங்க சொல்லுங்க தம்பி.
சரிங்க ஐயா. ஜனங்க கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். நாங்க சொல்றதை விட உங்களை மாதிரி படிச்சவங்க விவரமானவங்க சொன்னா நல்லா கேட்பாங்க. குப்பைய குப்பை தொட்டியில போடுங்கன்னு நாங்க சொன்னா எங்க கிட்ட சண்டைக்கு வர்றாங்க. மரத்தை வெட்டாதீங்கன்னு சொன்னா அது பங்காளி சண்டையாவே மாறிடுது. அதனால உங்களை மாதிரி பெண்கள், அதுவும் உங்களை மாதிரி அழகான பெண்கள் சொன்னா நல்லாவே கேட்டுக்குவாங்க. மண் பறித்து உண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா மணல் கொள்ளையே நடக்குது. வாழ்வாதாரமான ஏரிகளையும் குளத்தையும் மறைச்சு வீடு கட்டுறாங்க. மரங்களை வெட்டுறதால பருவமழை பொய்த்து போகுது. மழைநீர் சேமிப்பு இதெல்லாம் மண்ணோட நீர்வளத்தை அதிகரிக்கும்.
ஆமாம் தம்பி, நீங்க சொல்றது எல்லாம் ரொம்ப சரி. முந்தி ரோட்டில் நடக்கும்போது ரெண்டு பக்கம் பெரிய பெரிய மரங்க பச்சை பசேல்னு இருக்கு, நிழல் தரு. இப்ப எல்லாம் ஒரே பொட்டக்காடாகி போச்சு. ஒரு மழை பெய்யலைன்னா உடனே அந்த இடத்துல அடுக்கு வீடு கட்டிடுறாங்க. மஞ்ச பைய காணாமலே போச்சு. இப்போ எல்லாத்துக்குமே பிளாஸ்டிக்கு, அதில் தான் சாப்பிட்றோம், அந்த கப்பில் தான் குடிக்கிறோம். என்ன என்ன விஷம் இருக்கோ யாருக்கு தெரியும்.
உண்மைதானுங்க ஐயா. பூமி திருத்தி உண்ணுன்னு சொன்னாங்க. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னாங்க. ஆனா அந்த நீரையும் நிலத்தையும் நாம உறிஞ்சுகிட்டா நிலம் எப்படி வளமாகும்? மண்மகள் அதனால்தான் மலடாய் போயிட்டா. வானம் பொய்ப்பின் பூமி தரிசாகும். மனித மனம் பொய்த்து போனா சமூகமே நாசமா போகாதா? இந்தாங்க பேப்பர் கட்டிங்.
ஆமா, இந்த பிரச்சார நோட்டீஸ் எல்லாம் எதுக்காக?
இதுல சின்ன சின்ன கவிதைகள் எல்லாம் இருக்கு. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காக நாம சின்ன சின்ன கூட்டமெல்லாம் போடலாம். அதுல நீங்க பேசுங்க. அப்போ இந்த கவிதைகளை எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. சம்மதம் தானே?
என்ன கேட்டீங்க?
சம்மதமான்னு கேட்டேன். அதாவது இந்த வேலைக்கு வர சம்மதமான்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
ஓஹோ.
நீ கவலைப்படாதீங்க தம்பி, நான் அம்மனியை சம்மதிக்க வைக்கிறேன்.
சரிங்க ஐயா. அப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியே வந்துச்சு. அப்பப்பா.